அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம மாணவர்களை வந்து குரு வணக்கம் பண்ணிவிட்டு ஒம்பது அறுப்பு, ஒம்பது வீச்சு, ஒம்பது க தாக்கு முறை, தடுக்கு முறை பண்ணி காட்டுவாங்க மாணவர்கள், பாருங்கள். அப்புறம் ஒரு பாடம் ஒன்று பண்ணுவாங்க லாஸ்ட்டாக. ரைட். ஒன்று குரு வணக்கம் பண்ணுங்க. ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. வணக்கங்க. அப்படியே இந்த ரைட். இப்போ அறு அறுப்பு பண்ணும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. இப்போ வீச்சு பண்ணணும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. ரைட். நெக்ஸ்ட்டு வந்து அடி பண்ணும். ஒன்று, ரெண்டு, தாக்கு முறை இது. மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, குத்து. இப்போ தடுக்கு முறை. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. ரைட். சமநிலை. இப்போ மாணவர்கள் வந்து இப்போ ஏழாவது பாடம் பண்ணி காட்டுங்க. ரெடி. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. ரைட். சமநிலை. கிட்ட வாங்க. ரைட்.